ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று ததீசி படலம். இப்படலம் தக்ஷன் யாகம் செய்யும் இடத்திற்கு சென்று சிவபெருமானை அழையாமல் வேள்வி செய்வதற்குரிய காரணத்தை கேட்க ததீசி முனிவர் சிவபெருமானின் மேன்மைகளை எல்லாம் அவனுக்கு மொழிந்து அவரை அழையாமல் யாகம் செய்வது தவறு என சுட்டிக்காட்டி அவரை அழைத்து யாகம் செய்ய கூறுதலை கூறுகிறது. முன்பொரு காலத்தில் குபன் என்ற அரசனிடம் போர் புரிய திருமால் சென்றபோது ததீசி முனிவர் மேல் ஆயுதம் எறிந்தார். அப்பொழுது ததீசி முனிவர் திருமாலை வென்றார். அத்தகைய பெருமை வாய்ந்த ததீசி முனிவர் தம் கூட்டத்துடன் தக்ஷயாகம் செய்யும் இடத்திற்கு வந்தார். தக்ஷன் மிகவும் மகிழ்ந்து தான் அழைத்ததன் பொருட்டு அவிர்வாகம் பெறும் பொருட்டு இவர் வருகிறார் என நினைத்து இங்கு வருக என அழைத்தான். தவத்தில் சிறந்த ததீசி முனிவர் ஆசனத்தில் அமர்ந்தார். என்னை ஏன் அழைத்தாய்? இங்கு நீ என்ன செய்யப் போகிறாய்? விரைந்து ஒன்றுவிடாமல் கூறுக என்றார். தக்ஷன், நான் என் மகளை திருமணம் செய்து கொடுத்தேன். பின் திடீரென மறைந்தான் சிவன். நான் கையிலை சென்ற போதும் என்னை உள்ளே விடவில்லை. என் தந்தையாகிய பிரம்மன் ஒரு வேள்வி செய்ய அந்த அவிர்வாகத்தை சிவனுக்கு தரவிடாமல் தடுத்து நிறுத்தினேன். நந்தி தேவன் சாபமொழி கூறி சென்றான். நந்திக்கு பயந்து என் தந்தையாகிய பிரம்மன் யாகத்தை நிறுத்திவிட்டார். என் ஆணையை மீறி நடந்தார். இப்பொழுது நான் ஒரு வேள்வி செய்து சிவபெருமானுக்கு முதல் அவிர்வாகம் கொடுக்கும் முறைமையை மாற்றி அமைக்கும் தன்மையில் செய்யப்போகிறேன். அத்தகைய வேள்விக்கு சிவனை தவிர அனைத்து தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் கூடியுள்ளனர். தங்களுக்கும் சொல்லி அனுப்பினேன். இதுவே நிகழ்ந்த நிகழ்வுகள் என்றான் தக்ஷன். இரக்கமுடைய ததீசி முனிவர், சிவனன்றி செய்யும் அனைத்தும் பாப செயல்களே. இந்த வேள்வியால் புண்ணியம் வராது. இழுந்து தீவினை பயக்கும் செயலில் ஈடுபடும் தக்ஷனை பார்த்து சிரித்தார். என்னையா இகழ்ந்தாய் என தக்ஷன் கூற ததீசி முனிவர் சிவபெருமானின் மேன்மையை கூற ஆரம்பித்தார்.
பிரம்மா முதல் உலக உயிர்கள் அனைத்திலும் ஒன்றாகவும் வேறாகவும் அனைத்துலகையும் படைத்து காத்து அழித்து அனைத்திற்கும் தந்தையாய் விளங்கும் சிவபெருமானை தவிர்த்து யாகம் செய்ய முயல்கின்றாய். யாகத்திற்கு முதல்வன் அவரே. பிரம்மா திருமாலை படைத்து அவர்களுக்கு செல்வத்தை அருளியவர் அவரே. அவரே மூலம் தட்சிணாமூர்த்தியாகவும் தேவர்களுக்கெல்லாம் கடவுள் அவரே. மும்மூர்த்திகளில் முதல்வர் அவரே. முழுமுதற் பொருள் அவரே. அவரது ஆணையால் அனைத்தும் நிகழ்கிறது. நீ திரோதான சக்தியால் மூழ்கிய அறிவு மயங்கு பேசுகிறாய். நம் தந்தையை விட்டு மற்றவரிடம் போகலாமோ? தவம் செய்து கெடுதலில் விழுவாயோ? களங்கம் ஏற்படும், முழுமை பெறாது. அவர் வலிமை முன் எவரும் அழிவர். உன் நினைப்பு தீயது என்றார் முனிவர். நான் திருமாலை முதன்மையாக கொண்டு செய்வேன் என்றான் தக்ஷன். நல்லோரை இகழுதல் உன் உடன் இருப்பவர்களையும் அழிக்கும். அனைத்து உலகத்திற்கும் சிவனும் சக்தியும் தாயும் தந்தையும் ஆவர். அவர்களுக்கு ஒப்பாக எவரும் இல்லை. இங்குள்ள அனைவரின் மேன்மை அவரை மனதில் தியானித்து தவம் செய்து அவரிடம் அடியவர்களாகி பெற்ற சிறப்புகளாகும். நீ அன்பில்லாதவன் என்பதை அவர்கள் அறிந்திலர் போலும். சிவன் எண்ணற்ற பிரம்மாக்களின் தலையை மாலையாக அணிந்தவர். தோற்றமும் அழிவும் இல்லாத எம் சிவபெருமானுக்கு பெயரும் வடிவமும் எதுவும் இல்லை. தன் அருட்சக்தியால் அஞ்ஞானமாகிய உயிர்கூட்டங்கள் உய்வு பெற வினைகள் போக்க தன் கருணையால் பிரம்மாவை படைத்தார். தம்மால் படைக்கப்பட்ட தேவர்களுக்கு செயல்களின் இயல்புகளை கூறி செய்தும் காட்டி அழிப்பதை மட்டும் தமக்குரியதாக என சொல்லி அவர்களுக்கு அருள் புரிந்தார். அவர்களுக்கு அது முடியாது என அறிந்தே தான் ஏற்றார். அனைத்து தேவர்களும் அவர் திருவடியில் விழுந்து வணங்கி தொழிலை செய்கின்றனர். அவர்கள் வாழ்நாள் வரையில் செய்வர். அத்தொழிலை செய்ய அவர்கள் மந்திரத்தால் திருநீறு பூசி திரு ஐந்தெழுத்தை மனதில் தியானித்து பாரம் ஏற்படாமல் செய்கின்றார்கள். சர்வ சம்ஹார காலத்திலும் தாம் ஒருவரே ஏற்று செயல்பட்டு தனித்திருப்பார். அவர் திருவருளால் தோன்றியவர்களே அனைத்து புதல்வர்களும் ருத்ரர்களும் அவரின் சாரூபம் பெற்றவர்கள். இவ்வாறே வந்தனர்கள். பாற்கடலில் நஞ்சு வந்தபொழுது அனைவரும் அஞ்சினர். அனைவருக்கும் அமிர்தத்தை தந்து தான் நஞ்சை உண்டு அனைவரையும் காப்பாற்றினார். மனோவதி நகரம் பிரம்மாவிற்கு அளித்ததும் அவரே. பிரம்மா தன் மிகுந்த அன்பால் கண்ணீர் பெருகி தீயில் இட்ட வெண்ணெய் போல் உருகி கைகளை தூக்கி மூன்று முறை ருத்ரரே என கூறி முனிவர்களுக்கு சிவபெருமானின் பெருமையை கூறினார். மால் பிரம்மா இந்திரன் என அனைத்து தேவர்களையும் படைத்தவர் அவரே என கூறி வேதங்களாலும் தெளிவுபட விளக்கினார். வேதங்களையும் அருளியவர் சிவபெருமானே என்றார். ஐந்தொழில்களையும் செய்பவர் அவரே. அருவமும் உருவமும் அரு உருவமும் கடவுளும் அவரே.
உலகங்கள் அனைத்திலும் நிறைந்திருப்பவரும் அவரே. எப்பொழுதும் நிலைத்து நிற்பவர் அவரே. சத்தியம் அவரே. அவர் ஒருவரே பதி, மற்ற அனைவரும் பசுக்களே என பிரம்மா அனைவருக்கும் விளக்கினார் என ததீசி முனிவர் தக்ஷனுக்கு கூறினார். சிவபெருமானே பரம்பொருள். இது மெய்மொழி. வேதங்கள் முதலானவையும் இவ்வாறே இயம்புகின்றன. நீ அறிவு மயக்கத்தால் மருட்சி அடைந்துள்ளாய். அனைவரும் உன்னால் இறக்கப் போகிறார்கள். உய்வு பெற எண்ணினால் சிவபெருமானுக்கு அவிர்வாகம் அளித்து இப்பெரிய வேள்வியை செய்வாயாக என்று ததீசி முனிவர் தக்ஷனுக்கு கூறினார் என கூறி ததீசி படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் ததீசி உத்தரப்படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.